அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வணக்கம் வணக்கம். வாங்க பொன்முகில். மழை ஜோராக பெஞ்சிட்ருக்கு, நனைஞ்சிட்டிங்களா? இல்லை சார், இல்லை சார். அப்புறம் மழையில் உங்கள் கற்பனை இன்னும் அதிகமாக இருக்குமே. எப்படி, பாட்டை ஆரம்பிக்கலாமா? ம், ஓகே சார். இது வந்து ஒரு யூத்துக்கான ஒரு ஃபிலிம் சார். யூத்துங்க இந்த பாடல் வரிகளை கேட்டால் அப்படியே பல்ட்டி அடிக்கணும். அந்த மாதிரி அவங்களோட ஒத்து போகிற மாதிரி ஒரு சாங் ஒன்று பண்ணணும் சார். அதுக்கான வரிகளை இப்போ நீங்கள் கொடுக்குறீங்க. கண்டிப்பாக சார். பல்லவியே பசங்களை பஞ்சர் ஆக்கணும் சார். அந்த மாதிரி போடுங்க. பல்லவியே பசங்களை பஞ்சர் ஆக்கணுமா? Okay sir. வயசுன்னா டாவடி, வயசானா டையடி. சூப்பர் சூப்பர் பொன். அப்படியே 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 இன்னும் சுதி ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க. லவ்வுக்கு வயசு இல்லை, லைஃபுக்கு சாய்ஸ் இல்லை. Super super. அடுத்த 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 லைன் சார். பிடிச்சாக்க கண்டுக்க, இல்லாட்டா கழண்டுக்க, பார்த்தாக்க ஏத்திக்க, படவான்னா மாற்றிக்க. ஆஹா, super sir, super sir, super sir. எங்க அப்படியே மொத்தமாக ஒருக்கா சொல்லுங்கள். வயசுன்னா டாவடி, வயசானா டையடி, லவ்வுக்கு வயசு இல்லை, லைஃபுக்கு சாய்ஸ் இல்லை, பிடிச்சாக்க கண்டுக்க, இல்லாட்டா கலண்டுக்க, பார்த்தாக்க ஏத்திக்க, படவான்னா மாற்றிக்க. Okay sir, okay sir. இந்த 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 பல்லவியே போதும் சார், மிரட்டிடலாம் சார் பசங்களை. அப்புறம் சார் அதே பல்லவியில் இன்னொரு 4 லைன் சேர்த்துக்கோங்க, மொத்தம் 8 லைனாக. சொல்லுங்கள் சொல்லுங்கள் பொன். ஜாலி ஜாலி ஜாலிடா, போடா ஏது ஜோலிடா, வேலி வேலி வேலிடா, போட்டா அவனும் காலிடா. ஆஹா ஆஹா, மழையில் உங்கள் மூளை பிரமாதமாகவே வேலை செய்யுது பொன். காலையில் முழிப்போம், காலை கடன் முடிப்போம், காஃபி டிஃபன் கழிப்போம், கலர் ட்ரெஸ்ஸில் ஜொலிப்போம். அப்புறம் அப்புறம் சார் இது பல்லவியை வச்சுக்கலாம். அடுத்து சரணம்.
சரணம் எல்லாமே சரண்டர் ஆகணும் சார். அந்த மாதிரி வார்த்தைங்களை போடுங்க, போட்டால் போச்சு சார். அப்புறம் இந்த யூத் பசங்க வீட்டில் பண்ணுற பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லையா? இந்த அப்பா அம்மாட்ட காசு வாங்குறது, அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபிகரை தேடி போகிறது, அப்புறம் இந்த டாவடிக்கிறது, ஃபிலிம் காட்டுறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது சார். வீட்டில் இருந்து அந்த பைசா வாங்குறதுக்குள்ளே அவங்களுக்கு போதும் போதும்னு ஆகும். அதை வாங்கிட்டு அப்படியே பிக்கப் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். இதையெல்லாம் அப்படியே உள்ளே கொஞ்சம் அப்படியே சொருகுங்க சார். கண்டிப்பாக. பாக்கெட் மணி வாங்கத்தான் பல்ல கொஞ்சம் காட்டுவோம், கையில் வந்த பின்புதான் கம்பிதானே நீட்டுவோம். அட, சொன்னவனே கேட்ச் பிடிச்சிட்டிங்க, சூப்பர் சார். டக்கரா சூப்பரா ஏதோ ஒரு பைக்கில் பக்காவா ஃபிகரு பிக்கப் தானே பேக்கில், பார்க்கோ பீச்சோ ஏதோ ஒரு இடத்துல அடடா அடடா சுக்கித்தானே கிக்கில். அம்சம் அம்சம் அம்சம், சூப்பர் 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 சூப்பர். அதை அப்படியே ஒருக்கா ஃபுல்லாக அந்த சரணத்தை படிங்க சார். பாக்கெட் மணி வாங்கத்தான் பல்ல கொஞ்சம் காட்டுவோம், கையில் வந்த பின்புதான் கம்பிதானே நீட்டுவோம், டக்கரா சூப்பரா ஏதோ ஒரு பைக்கில் பக்காவா பிகரு தான் பிக்கப் தானே பேக்கில், பார்க்கோ பீச்சோ ஏதோ ஒரு இடத்துல அடடா அடடா சொக்கித்தானே கிக்கில். அருமை சார், அருமை சார். பசங்களுக்கு இது போதும் சார், கண்டபடி பாடிக்கிட்டு ஆடுவாங்க. ம் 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 ஓகே சார். பல்லவி செம்ம, சரணம் இன்னும் ஏதாச்சும் சரணத்தில் கொஞ்சம் சேருங்களேன் சார். வளைச்சி வளைச்சி தான் போட்டிடுவோம் கடலை, இழிச்சு இழிச்சு தான் போக்கிடுவோம் பொழுத, யுத்துல செய்வோமே சின்ன சின்ன சேட்டை தான், காதல் எங்களுக்கு புத்தம் புது சட்டை தான் சட்டை தான் சட்டை தான். ஆஹா, எங்கேயோ போயிட்டீங்க போன். அடுத்து அடுத்து அடுத்த சரணம் சார். அடுத்த சரணம் எப்படி இருக்கணும்னு சொல்லுங்களேன் சார். அந்த அடுத்த சரணம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த காலேஜுக்குள்ளே பசங்கள்லாம் ஒன்றா சுற்றிக்கிட்டு திரிவாங்க. எல்லாருமே ஒன்றா தான் எல்லாமே சைட் அடிக்கிறது, போகிறது, கிண்டல் பண்ணுறது எல்லாமே இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த அந்த கிண்டல் பண்ணுறது, அந்த பசங்களோட சேர்ந்து பொண்ணுங்களை கலாய்க்கிறது, எப்படி பிக்கப் ட்ராப்பு பண்ணுறாங்க, அதில் ஏதாவது ஒரு ஒரு சின்ன மெசேஜ் உள்ளே இருக்கிற மாதிரி வரிகள் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சார். ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக சார், பண்ணிவிடுவோம் சார். என்னத்தை யோசிக்கிறது? காலேஜிலேருந்தே ஆரம்பிச்சுக்கலாம் சார். ஆமாம், ஏன்னா காலேஜ் பசங்களுக்கான ஒரு விஷயம்தான் யூத் பசங்களுக்கு. அப்போ காலேஜில் அவங்க பண்ணுற அந்த சில்மிஷம் அங்கேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி கொண்டாந்து அப்படியே ஒரு மெசேஜு சொல்லி அப்படியே ஃபினிஷ் பண்ணுற மாதிரி உள்ளுக்குள்ளே மானே தேனே பொன்மானேங்கிற மாதிரி மேட்ரை சூப்பராக ஏற்றிடுங்க.
காலேஜுக்கு வருவோம், அட்டனன்ஸு தருவோம், ஒன்றாத்தானே சேருவோம், ஹீரோவாக தான் மாறுவோம். அட அட அட, இது உண்மை சார். காலேஜுக்கு வந்தவுடனே வரலன்னா நான் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாம் ஹீரோ தான். ஆனால் வந்தால் அங்கே டபுள் ஹீரோ. அப்புறம் சார், அப்புறம் சார், கலருகளை பார்ப்போம், கண்குளிர ரசிப்போம். Super super. அழகத்தான் புசிப்போம், கனவுல தான் மிதப்போம். ஆஹா ஆஹா, நீங்களே பையனாக மாறிட்டீங்களே சார். அப்படி மாறினா தானே சார் எழுத முடியும். அருமை. அப்படியே ஒருக்கா சொல்லுங்கள் சார். காலேஜுக்கு வருவோம், அட்டனன்ஸு தருவோம், ஒன்றா தானே சேருவோம், ஹீரோவாக தான் மாறுவோம், கலருகளை பார்ப்போம், கண்குளிர ரசிப்போம், அழகத்தான் புசிப்போம், கனவுல தான் மிதப்போம். Super sir, super sir. அடுத்து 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 சார். ஆளுக்கு ஒரு ஃபிகராக கிண்டலும் தான் அடிப்போம், கிட்ட வந்து கத்தினா கையத்தானே பிடிப்போம். அடடா. டூ வீலர் கேப்பில் லவ் லெட்டர் கொடுப்போம், துப்பலோ செப்பலோ சகஜமுன்னு எடுப்போம். சூப்பர். துப்பலோ செப்பலோ. சார் இன்னொருக்கா சொல்லுங்கள் சார். ஆளுக்கு ஒரு ஃபிகராக கிண்டலும் தான் அடிப்போம், கிட்ட வந்து கத்தினா கையை தானே பிடிப்போம், டூ வீலர் கெப்பில் லவ் லெட்டர் கொடுப்போம், துப்பலோ செப்பலோ சகஜமுன்னு எடுப்போம். Super sir, super sir. பல்லவி பக்கா, சரணம் ரெண்டு சரணமும் ஓகே சார். இப்போ இந்த கடைசியில் ஒரு நாலு வரி இந்த யூத் பசங்களுக்கு அந்த லவ்வில் ஏதாவது ஒரு மெசேஜ், இல்லை அவங்க லவ்வுக்கு மெசேஜ் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை அப்படியே கொஞ்சம் அப்படியே கோட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார். இந்த கடைசி நாலு வரி தான் சார் ரொம்ப நறுக்குன்னு இருக்கும். இப்போ ஓப்பனிங் எப்படி வயசுன்னா டாவடி, வயசானா டையடின்னீங்க, அதே அந்த ஈக்குவல் அந்த முடிக்கிற இடத்துலையும் பக்காவாக கொஞ்சம் அப்படி போடுங்க சார். ஒத்து வந்தால் நாளும் தான் ஜாலியாக போக்குவோம், உப்பிப்போன பர்சத்தான் காலியாக ஆக்குவோம். ஆஹா, இது நிஜம்தானே சார். பொண்ணுங்களை பார்த்துட்டாலே பசங்க பர்ஸு எத்தனை மாதமாக இருந்தாலும் அதை அப்படியே கரைஞ்சி என்னமோ எக்ஸசைஸ் பண்ணி ஒட்டுன அந்த வயிறு மாதிரி அப்படி புஸ்ஸுன்னு கரைஞ்சி போயிடுமே சார். அழகு அழகு சார். இன்னொருக்க சொல்லுங்கள். ஒத்து வந்தால் நாலும் தான் ஜாலியாக போக்குவோம், உப்பிப்போன பர்ஸை தான் காலியாக ஆக்குவோம். Super sir, super sir. அடுத்த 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 ரெண்டு லைன் சார்.
தேடி பொண்ணு வந்தாக்க வீட்டையும் தான் சுற்றுவோம். எப்படி? தேடி பொண்ணு வந்தாக்க வீட்டையும் தான் சுற்றுவோம், கண்டுக்காம போனாக்க ரூட்டையும் தான் மாற்றுவோம். தேடி பொண்ணு வந்தாக்க வீட்டையும் தான் சுற்றுவோம், கண்டுக்காம போனாக்க ரூட்டையும் தான் மாற்றுவோம். சூப்பர் சார், பசங்களை அப்படியே உரிச்சு வச்சிட்டிங்க சார். ஆமாம், வேறு வழி என்ன பண்ணுறது? கண்டுக்கிட்டால் தானே கண்டுக்க முடியும். கண்டுக்கலைன்னா ருட்டை மத்து மச்சி அப்படின்ட்டு போய்க்கிட்டே இருக்க வேண்டியதான் சார். செம்ம செம்ம. இப்போ இந்த கடைசி நாள்ல என்ன சொல்லுங்கள் சார். ஒத்து வந்தா நாலு தான் ஜாலியாக போக்குவோம், உப்பி போன பர்ஸை தான் காலியாக ஆக்குவோம், தேடி பொண்ணு வந்தாக்க இட்டையும் தான் சுற்றுவோம், கண்டுக்காம போனாக்கா மச்சி ருட்டையும் தான் மாற்றுவோம். செம்ம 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 சார், அருமையாக இருக்குது சார். செம்ம sir. Thank you sir, thank you.